நயன விழிக்கண்ணா நயன விழிக்கண்ணா நானும் நீயும் ஒண்ணா. சொன்னால் புரியாது தொடாவிட்டால் தெரியாது கட்டுக்கு அடங்காது உன் ரூபம். உன்னை என்னில் கட்டிவிட்டேன் அன்புக் கயிற்றால் அகல முடியாது இனி. ஏழை நான் எடும் முறை ஏற்றுக் கொள்வாயப்பா. காளை வாகனனே ஆலமுண்ட கண்டனே காரொளி வண்ணனே கண்ணனே மணிவண்ணனே. நீடொளி தந்தனைக் காப்பது உன் கடமையல்லவா. சகல கலை வல்லவன் சகல உயிரில் கலந்தவன் கோகுலம் காப்பவன் குழந்தை உள்ளம் போன்றவன் கூடித் திரிந்து பார்ப்பவன் குறியறிந்து கொள்பவன் நாடுங்கள் நமக்கு மிக நல்லவன் நாயகனாவான். காணும் இடங்கள் தோறும் கலந்து நின்றானை வேணுகோபாலனை விசயன் சகாயனை மறை நான்கும் உணர்ந்தானை மாசில்லா ஜோதியை மலரடி தொழுவாய் மறவாமல் நெஞ்சே. அனைத்தும் நீயென அசையாத உறுதி கொண்டால் மனத்திலும் அப்படியே மாறாத நினைவிருந்தால் கணப்பொழுதும் கைவிட மாட்டான் காரொளி வண்ணனே கலங்காதே மனமே. அரிஹரி எனவே அனுதினம் உனையே அன்பால் பணிந்திடும் நண்பன் நான். என் குறை முடித்து நன்னிலைமை அளித்து நாயேனைக் காத்திடுவாய் கண்ணா. பூமிக்கெல்லாம் பெரிது புண்ணியமே அதை புரிந்து கொள்வது கண்ணியமே. அந்நியர்கள் அகத்துள் அறியாப் பெரும்பொருளே என்னை ஆட்கொள்வாய் பரம்பொருளே கண்ணா. நல்லவர் வாழ்வார் என நான்மறை முழங்கும் இப்பால் வெம்பி அழுததல்லால் அவர் வேறு சுகம் கண்டதுண்டோ கண்ணா. பங்கையக் கண்ணனே பாண்டவர் தூதனே அங்கமெல்லாம் நிறைந்த அரும்பொருளே என்னை ஆட்கொள்வாய் பரம்பொருளே. அங்கமே கோவில் எனக் கொண்டேன் ஆறாம் அறிவே தெய்வமெனக் கண்டேன். ஆலம் எல்லாம் தாங்கும் எம் ஆண்டவனே ஆண்டு கொள்வாய் என்னை திருத்தாண்டவனே. பந்தம் என்னும் பாசம் வந்து பாலனை அண்டிடாமல் கந்தம் எனும் மூலம் தந்து கருணை கொண்டு ஆள்வாய் கண்ணா. மரணமெனும் பீதியாலே மாய்கை எனும் ஆசையாலே மறந்து விடாமல் உன்னை தொடர்ந்து நினைவு தந்து என்னை ஆள்வாய் கண்ணா. அச்சுதனனே பச்சை வண்ணா ஆயர்குலம் காக்கும் கண்ணா இச்சுவையே எனக்களித்து ஏழையனை ஆள்வாயப்பா. ஆயர் சிகாமணியே எமது ஆண்டவனே அன்பர்களைக் காக்கும் எங்கள் திருத்தாண்டவனே ஏழையேன் என்னையும் காத்திடுவாய் கண்ணா.
ஏழை நான் இடும் முறைகள் ஏற்கவில்லையோ உன் செவிகள் கேட்கும் கருணையில்லையோ கண்ணா. காக்கும் தயாளனே சத்துவ குணபோதனே திருக்கடையூர் வாழும் திருமாலே தேடி வருவார் தம் குறைதீர்க்கும் பெருமானே. வாடி மனம் தளர்ந்து தொழுவோர்க்கெல்லாம் தேடி அருள் தந்து காத்திடுவாய் கண்ணா. பாடிடும் அரியவர்கள் பாட்டினிலே உந்தன் பண்ணிசையே கண்டேன். ஆடிடும் அடியவர்கள் ஆட்டத்திலே உந்தன் அருள்முகம் கண்டேனே கண்ணா. ஆனவி மனைவி மக்கள் ஆசையினை அண்டிடாமல் ஆயர்குலம் காக்கும் மாயா கோபாலா என்னை ஆள்வாய் கண்ணா.
காயமேது பொய்யடா காற்றடைத்த பையடா மாயக்கோயவன் செய்த மண்பாண்ட ஓடடா. ஒத்தைக்காடலும் என்றெண்ணாதே இதை ஒப்பிட்டோ பாண்டம் என்றெண்ணாதே. பார்த்த பேருக்கு ஊத்த இல்லை இதை பார்த்துக்கோ உந்தன் உடம்புக்குள்ளே. கனிமோடிக்கு ஏ வாருங்கடி கொஞ்சம் கருவே சொல்லுவேன் கேளுங்கடி. நீ அப்படிக்கு இப்படி ஏமாந்த உடம்பு ஒண்ணுக்காதுன்னு விட்டுறாதே, விட்டா போச்சு. தூரத்தை விட்டு விடுவாயாகில் சூச்சத்தை காண முடியாதே. பாலத்தில் ஏறி நடந்தால் கால் பெரும் பாதை இதல்லவே மறைப்பெண்ணே. இந்த தூளத்தை விட்டீங்கன்னா சூட்சமத்தை காண முடியாது. சுவர் இருந்தா தான் சித்திரம் எழுதணும். சுவர் அடைஞ்ச மாதிரி சித்திரம் எழுத முடியாது. நோட்டு இருந்தா தான் எழுத முடியும். நோட்டு கிழிஞ்சு மாதிரி பேரம் எழுத முடியாது. அப்படி அந்த எழுத்து கிடைக்காத எழுத்தாணி கிடைக்காத காலத்திலே விளக்கு இல்லாத காலத்திலாம் சித்தர்கள் இத்தனை நம்மளுக்கு வழிகாட்டிட்டு போனான். ஒருத்தன் அழுது சொன்னா, ஒருத்தன் சிரிச்சு சொன்னா, ஒருத்தன் இப்படியெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் எத்தனை வழிகளில் வழிகாட்டி போனாங்க. அதை எடுத்து உண்மை பொருள் என்னன்னு எடுத்துக்க முடியாம சும்மா குருட்டு பாடம் படிச்சுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு அந்த கதை உண்மை, இந்த கதை பொய், அது பொய், இது பொய் சொல்லத்தான் ஆணையம் எல்லாமே. இதில் என்னான்னு உள்ள நுழைஞ்சு வார்த்தையா, அது நுணுக்கத்தை கண்டுபிடிச்சையா இல்லையே.